ரெண்டாயிரத்தி இருபதில் உங்களுக்கெல்லாம் தெரியும், நாடு தழுவிய அளவில் Citizenship Amendment Act, National Register for Citizens N R C இந்த இரண்டுக்கும் எதிராக நாடு தழுவிய அளவில் போராட்டம் நடைபெற்றது. டெல்லியிலே ஷாஹின்பாக் போராட்டம் என்று மிக பிரபலமாக அறியப்பட்ட அந்த போராட்டத்தின் முன்னணியாளர்களில் ஒருவர் உமர் காலித். அந்த போராட்டம் நடைபெறுகின்ற காலத்தில் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு வரார். அந்த போராட்டம் அன்றைக்கு தீவிரமாக அங்கே நடைபெறுகிறது. அப்போ ட்ரம்ப் இந்தியாவுக்கு வரும்போது இப்படி ஒரு போராட்டம் நடத்தி இந்தியாவின் பெயரை உலக அரங்கில் அசிங்கப்படுத்துகிறார்கள் என்பதுதான் இவர்களுக்கு எதிராக மோடி அரசு முன்வைத்த குற்றச்சாட்டு. ட்ரம்ப் இங்கே வந்திருந்த அந்த இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து என்ற இரண்டு நாட்களிலேயே டெல்லியிலே மிகப்பெரிய ஒரு கலவரம் நடக்கிறது. பழைய டெல்லி பகுதியில் இஸ்லாமியர்கள் தாக்கப்படுகிறார்கள். ஏறத்தாழ ஐம்பத்தி நான்கு பேர் கொல்லப்படுகிறார்கள். கொல்லப்பட்டவர்களில் ஆக பெரும்பான்மையினர் இஸ்லாமியர்கள். ஆனால் இந்த கலவரத்தில் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் இருப்பவர்களில் ஆக பெரும்பான்மையினரும் இஸ்லாமியர்களே என்பதுதான் நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். அப்ப ட்ரம்ப் வந்தபோது நாட்டை அசிங்கப்படுத்தி விட்டார் என்று குற்றம் சாட்டி இவர்கள் கைது செய்யப்பட்டார்கள், சிறை வைக்கப்பட்டார்கள். இன்னைக்கு ட்ரம்ப் இந்தியாவை அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார். யாரால் இந்தியா அசிங்கப்பட்டு நிற்கிறது? மோடியால. மோடி என்ன செய்தார்? ரெண்டாயிரத்தி இருபதில் அந்த குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு சற்று முன்னர் தான் இந்தியாவுக்கு வந்து அவர் வர்றார். மோடி அமெரிக்காவுக்கு போய் அங்க போய் அப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார் என்று ட்ரம்புக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்தார். இங்கே அவரை வரவழைத்து நமஸ்தே ட்ரம்ப் என்று அகமதாபாத் கூட்டின்னு போனார். அப்படி காலில் விழுந்து வணங்கி ட்ரம்ப் ஏதோ தன்னுடைய அத்தியந்த சிநேகிதர் என்பது போல காட்டிய மோடி இன்றைக்கு பதில் சொல்ல முடியாமல் விழிப்பதை, இந்தியா அவமானப்பட்டு நிற்பதை நாம் பார்க்கிறோம்.